60 ஆண்டுகளுக்கொரு முறை ஒருவரின் ஜாதக கிரகங்கள் மீண்டும் அவரே பிறந்த நாளில் இருந்த நிலைக்கு திரும்புகின்றன. இதுவே இந்த நாளுக்கு சிறப்பு தருகிறது. அந்த நாளில் யாகங்கள், ஹோமங்கள், அபிஷேகங்கள், கல்யாண உற்பவம் போன்ற வைபவங்கள் நடத்துவதால் பரிகாரம், புண்ணியம், குடும்ப நலன் ஆகியவை பெருகும். ஷஷ்டியப்த பூர்த்தி விழா என்பது ஒரு குடும்ப விழாவாக மட்டுமல்லாமல் சமுதாய ஒற்றுமையின் அடையாளமாகவும் இருக்கிறது. இதை முன்னிட்டு குழந்தைகள், உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சிறப்பாக கொண்டாடுவது முதியோருக்கு மரியாதை செலுத்தும் ஒரு புனித நாளாக இது அமைகிறது. பூர்த்தி விழா நடைபெறும் குடும்பங்களில் சுப நிகழ்வுகள் நடக்கும், சந்ததி நலன் பெருகும், ஆரோக்கியம் நிலைத்திருக்கும் என நம்பப்படுகிறது. இது ஒரு மனிதனுக்கு வாழ்நாள் முழுதும் நினைவில் நிற்கும் திருப்புமுனை நிகழ்வாக அமையும். புதிய வட்டத்தை தொடங்கும் ஓர் ஆனந்தமான அடியெடுத்து வைக்கும் நாள் இது. சஷ்டியப்ப மூர்த்தி மட்டுமல்லாமல் 70 வயதை கடந்தவர்களுக்கு செய்யப்படுவதற்கு பீமரத சாந்தி என்றும், 80 வயதை கடந்தவர்களுக்கு செய்யப்படுவது சதாபிஷேகம் என்றும், 96 வயதை நிறைவு செய்தவர்களுக்கு செய்யப்படுவது கனகாபிஷேகம் என்றும் சொல்லப்படுகிறது.